என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு sambarsadam பண்ணுறேன். ஒரு குட்டி பட்டையும் ரெண்டு கிராம்பும் போட்டிருக்கேன்.
ம். கிராம்பு. ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுருக்கீங்க, கடுகு போட்டிருக்கீங்க.
ஆமாம், எண்ணெய் விட்டு லைட்டாக எண்ணெய் காயறது தெரியறதுக்காக கடுகு போட்டிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் சின்னதாக பட்டையும் ரெண்டு கிராம்பும், அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் ஒரு பத்து பதினஞ்சு. சின்ன வெங்காயமே போடணும்னு இல்லை, நம்ம பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஒன்று போட்டுக்கலாம்.
ஓ, அப்போ இன்னைக்கு sambarsadam இதெல்லாம் குதிக்குது.
சரியா?
ஓ, பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு.
ஓ, போட்டுக்கலாமா?
என்ன வெடிக்குது?
அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன்.
ஓகே.
ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு.
பீன்ஸு இன்
எந்த எந்த காய் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு.
ஆமாம், உனக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போடும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ,
இப்போ நம்ம வீட்டில் இதுதான் இருக்குது.
நாளைக்கு தான் வெஜிடபிள் வாங்க போகணும், அதனால.
ஆமாம் ஆமாம்மா.
ஆனாலும் எனக்கு என்னமோ இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டால் குழஞ்சி போன மாதிரி தோணுது.
இல்லைம்மா, குழையாது, கரெக்டாக இருக்கும்.
ஆ, குழையாது.
கொஞ்சம் நம்ம ஒரு கத்திரிக்காயை நாலு நாளாக கட் பண்ணி போடணும்.
Okay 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 okay
ரொம்ப நைஸாக கட் பண்ணக்கூடாது, சரியா?
ஓகே
அப்புறம் நிறைய வதக்காமல் அப்படியே வ இது பண்ணிட்டு போடுறதா ஒன்றும்.
ஓகே. ஸோ காய் வதங்கிருச்சா இல்லை வதங்க வதங்க?
காய் வதங்கிட்டே இருக்கு.
ஆ,
நம்ம அப்போ தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளினா ஒன்று போதும்.
ஓகே. ம்.
நான் சின்னது மீடியம் சைஸுங்கிறதுனால ரெண்டு போட்டிருக்கேன்.
நம்ம மூணு பேர்த்துக்கு பண்ணுறோம், அதனால
ஆமாம்மா, மூணு பேர்த்துக்கு பண்ணுறோம்.
இத்தனை இந்த அளவு அதையும் சொல்லிடணும் இல்லையா?
ஆமாம், இது கொஞ்சம் ஆகட்டும்.
ம், வதங்கட்டும்.
ஆமாம், தக்காளி இது வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ காய் வதங்க வதங்க வேற என்ன பண்ணும்? உப்பு.
மஞ்சத்தூள் போடுறேம்மா.
ஓகேம்மா.
அப்புறமா சாம்பார் தூள் போடுறேன்.
ஆ ஆ
சாம்பார் தூள் நமக்கு அதே காரம் போதும்.
ம்
ஏன்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா நம்ம வ வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நாம் அதை ஆட் பண்ண போகிறோமா இல்லையா?
இல்லை, வரமிளகாத்தூள் போடலை, நான் வெறும் சாம்பார் தூள் தான் போடுறேன்.
ம். நீங்கள் நாமளும் ஆட் பண்ணால் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குமே.
ஒன்று ரெண்டு மூணு. இல்லை இல்லை, இதுவே காரமாக இருக்கும்.
ஏன்னா எங்கள் வீட்டில். ஓ, ஓகே ஓகே ஓகே.
அப்புறமா தாளித்து கொட்டுவேன். அப்போ அதனால எல்லாம் சரியாக இருக்கும். புரியுதா?
இதை இனி கிளற வேணான்னு.
லைட்டாக கிளறிட்டு
ஆ
ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி ஆறு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
ஆ ஆ ஆ ம். ஓகே.
ஆ, ஒரு கப் அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு, ஆறு கப்பு தண்ணி.
ம் ம். ஊற்றிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை இதுக்குள்ளே ஊற்ற போகிறீங்களா?
இதோ அரிசி எல்லாம் வாஷ் பண்ணி அளந்து வச்சுருக்கேன்.
ஓகே.
அதை ஊற்றுறேன்.
வெறும் தண்ணி தான் விழுகிறது.
ஆமாம், அது அப்புறமா அரிசி போடுறேன்.
ஓகே.
தண்ணி கொதிக்கட்டும்.
ஆ அப்போ அதை நீங்கள் சொல்லணும்ல, முதல்ல தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சுட்டு அப்புறம் தான் அரிசி போடணும்னு.
என்ன? இல்லை இல்லை, அரிசியும் ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆ
நான் சரி க அரிசி தண்ணி கொதிக்கட்டும் விட்டுருக்கேன்.
அப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அரிசி போட போகிறீங்க.
ஆமாம், நான் போடுவேன். ஆமாம்மா
ஓகே. தண்ணி கொதிக்குது.
ஆமாம்மா, அரிசி போட்டுறேன்.
ஓகேம்மா.
பெருங்காயம் நான் போட்டேன், நீ எடுத்தியா என்ன தெரியல.
ஓ சாரி, மிஸ் பண்ணியிருப்பேம்மா நம்ம.
காயெல்லாம் வேகும்போது இது போட்டேன்ல.
ஆ ஆ உப்பு போடும்போது.
இல்லை, உப்பு காய் வேக போட்டேன்.
ஆ
அப்புறமா சாம்பார் தூளெல்லாம் போடும்போது பெருங்காயத்தூளும் போட்டேன். நீ எடுத்தியா என்ன தெரியல.
ஓகே. காய் வேகும்போது ஒரு டைம் உப்பு போடணும்.
ஆ அப்புறமா அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு இது கொதிக்குது இல்லை, அப்புறம் உப்பு கரைஞ்சதும் உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம்.
ஆ ஆமாம். ஓகே. அப்போ பெருங்காயம் போடணும். பெருங்காயம் போட்டதை மிஸ் பண்ணியிருப்பேன் தோணுது.
ஆமாம், போட்டுட்டேன்.
இப்போ இதை அரிசி உள்ளே போட்டு நம்ம குக்கர் மூடிட வேண்டியதாக. சரி, அதை உப்பு சரியான்னு பார்த்துட்டு அப்புறம் மூடிட வேண்டியதுதான்.
ஆமாம்மா, ஆமாம், நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடிடணும்.
ஆ ஓ, கொதி வந்ததுக்கப்புறம் தான் மூடணும்.
ஆமாம், இன்னும் நான் புளி ஊற்றணும். நம்ம இப்போ புளி ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம்.
ஓகே ஓகே. ஆ
திறந்ததுக்கப்புறமா ஊற்றி கலக்கிட்டு சாதம் இன்னொரு கொதி வந்ததும் நிறுத்திக்கலாம்.
ம் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நான் இப்போவே ஊற்றிடலாம் இருக்கேன்
ஓகே, இது நீங்கள் இப்போவே வச்சு போகிறீங்க. ஓகே.
இருக்கேன்.
இப்போது இந்த சமயத்தில் முன்னமே உப்பு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், காய் வேகும்போது இப்போ கொஞ்சமாக போடுறேன்.
ம் ஓகே. அப்புறம்
அவ்வளோதான், கொதிக்கட்டும்.
ஓ, இது கொதிச்சதுக்கப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றணும்னு சொன்னீங்க.
அதை பாரு, இப்போ ஊற்றுவேன் ஊற்றுவேன் ஊற்றுவேன்.
அதை கேட்டேன். இல்லை கொதிக்கட்டுங்கிறீங்களே, அதனால கேட்டேன் நான்.
புளி தண்ணி ஒரு அரை இருக்கும். ஆ ஆமாம், அரை கப்பு ஊற்றிக்கலாம்.
புளி தண்ணி. ஆ
ஓகேவா?
ஓகே. இனி இதை ஊற்றி இதை மூடிட போகிறீங்க.
ஆமாம்,
ம் ஸோ மூடி போட்டாச்சு. எத்தனை விசில் விடுவீங்க?
மூணு விசில் விடுவேம்மா.
மூணு விசிலுக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம்.
ஓ
ஓகே. குக்கர் அடங்கிருச்சாமா?
ஆமாம்மா, அடங்கிருது.
இனி தாளிச்சு கொட்டினா ஃபைனல் இது.
ஆமாம்மா
ஓ, சூப்பராக இருக்குது கலரு.
ஆமாம்மா, கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவிடலாம்.
ஓகே.
சரியா?
ஆ sambarsadam ஈஸியாக பண்ணி இதாக சாப்பிட்லாம்.
ஆமாம்,
அன்னபூர்ணா சாம்பார் சாதம் எனக்கு பிடிச்சது இதுதான்.
சாம்பார் சாதம்.
இனி ஃபைனல் டச்சாக என்ன பண்ண போகிறீங்க? கொஞ்சம் நெய்.
நெய். ஆமாம்,
I think ஏற்கனவே காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் பாத்திரம்.
ஆ பாத்திரம் வச்சுட்டேன்ல.
இந்தாங்க கொஞ்சம் கருவேப்பிலையும்.
இல்லைம்மா, கடுகு போடணும்.
ஓ, இதுதான் ஃபைனல் டச்.
ஆமாம்
ஏற்கனவே பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அது கூட மறுபடியும் வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும்
ஆமாம்மா, ஒரே ஒரு மிளகா, ஒன்றே ஒன்று. ஆமாம்.
போட போகிறீங்க.
ஆ
வெடிக்குது.
ஆமாம்மா,
நல்லா இது பண்ணால் இதை ஃபைனல் ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம்மா, ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Lunch box one of the best and easiest டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஆமாம்மா, ஆமாம்.
ஓ, இதுக்கு பெஸ்ட்டான ச தொட்டுக்க வந்து அப்பளம் அங்கே வச்சுருக்காங்க பொரிச்சு.
அப்பளம் பொரிச்சிருக்கேன்.
இனி இதை கிளறிட்டா கடகடன்னு சாப்பிடலாம் இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஆமாம்
கிளற போகிறீங்களா?
ஆமாம்
ம், வாசம் சூப்பராக தூக்குது போங்க, நெய் வாசமும் இதுவும்.
ஆமாம், நல்லாயிருக்கும். எப் இன்னும் நல்லா குழஞ்சி இப்படி இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆ, எப்போவுமே பருப்பு சாதம் கொஞ்சம் குழஞ்சிரும், சாரி சாம்பார் சாதம் குழஞ்சு தான் இருக்கணும்.
ஆமாம், குழஞ்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ ஃபைனலாக சுட சுட சாம்பார் சாதம் ரெடி.
ரெடி ஆயாச்சுமா.
அதுக்கு தொட்டுக்க ம்
தொட்டுக்க அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்புறமா ஊறுகாய் இருக்குது.
ஊறுகாய் இருக்குது. இதுதான் இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்மா, இதுதான் நல்லாயிருக்கும்.
ஆவியே அடிச்செடுத்து போங்க கேமராவில். ஸோ sambarsadam ரெடி, அப்பளம், ஊறுகாய்.
ரெடி. ஆ, எல்லாம் பண்ணியாச்சு. ஆ,
நீங்களும் இதை பாருங்கள், பண்ணி பார்த்துட்டு
இதே மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம்.
பெஸ்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி குழந்தைகளும் விரும்பி சாப்பிடும்,
ஆமாம், ரெசிபி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் நம்ம வீட்டில் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்
சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.
மா, என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் பண்ணியிருக்கேன்.
One of the best
carrot, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் சாதம் பண்ணியிருக்கேன். தொட்டுக்க அப்பளம், ஊறுகாய்.
அப்பளம், ஊறுகாய். இது வந்து one of the best lunch box recipe.
Recipe குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
சூடாக லஞ்ச் பாக்ஸில் போட்டு நெய் ஊற்றி கொடுத்துட்டா கிட்ட கிட்டன்னு சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், சாப்பிட்டுப்பாங்க. நல்லா குழஞ்சிருக்குல்ல, சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆமாம், இதோட ரெசிபி நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள்.
போட்டிருக்கோம்.
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்துட்டு நம்மளை சேனல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.